நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
நெல்லை மண்டல தீயணைப்புத்துறை துணை இயக்குநர் சரவண பாபுவை லஞ்ச வழக்கில் சிக்க வைத்தது தொடர்பாக நள்ளிரவில் அலுவலகத்தில் பணத்தை வைத்து சென்ற Vijay என்ற நபரை மும்பையில் வைத்து காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கடந்த நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அலுவலகத்தில் நடந்த சோதனையில் கணக்கில் வராத இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பணத்தை கைப்பற்றிய லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அது தொடர்பாக துணை இயக்குநர் சரவணபாபு மீது வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் மர்ம நபர் ஒருவர் அலுவலகத்தில் பணத்தை வைத்து செல்வது போன்ற சிசிடிவி காட்சிகள் வெளியாகின. இது தொடர்பான விசாரணையில் தீயணைப்புத்துறை வீரர் ஆனந்த், சுடலை ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். பணத்தை தீயணைப்புத்துறை அலுவலகத்தில் வைக்க Vijay க்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கூலியாக வழங்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.